இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Kota Kemuning தொகுதியின் சுதந்திர தின ஊர்வலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பிக்கப்பட்டது. தேசபக்தி உணர்வும் நாட்டை நேசிக்கும் உற்சாகமும் காற்றை நிரப்பிய நிலையில் கோத்தகெமினிங் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சுதந்திர தின ஊர்வலம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி கோத்தகெமினிங் மாநில சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன் அவர்களின் அலுவலகம் சார்பில் எங்கள் தேசத்தின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடும் ஒரு பகுதியாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஊர்வலம் ஸ்ரீ மூடாவில் தொடங்கி எம் பி எஸ் ஜே மண்டலம் ஏழு வழியாக கோத்தகெமுனிங் தொகுதியின் பல பகுதிகளை கடந்து சென்றது. பயணத்தின் போது ஜாலூர் கெமிலாங் பறக்கவிடப்பட்டு ஒற்றுமை உணர்வு பரப்பப்பட்டது. மோட்டார் சைக்கிள்கள், கார்கள் மற்றும் நான்கு சக்கர வண்டிகள் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்கள் கொடிகள் மற்றும் சுதந்திர தின அலங்காரங்களுடன் அழகாக அலங்கரிக்கப்பட்டு பங்கேற்றன. ஊர்வலத்தின் முழு பாதையிலும் பங்கேற்பாளர்கள் பொதுமக்களுக்கு ஜாலூர் கெமிலாங் கொடிகளை வழங்கி சுதந்திர மாதத்தை முன்னிட்டு கொடியை பறக்க விடுங்கள் என்ற பிரச்சாரத்துக்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்த ஊர்வலம் என்பது வாகன அணிவகுப்பு மட்டுமல்ல, இது பல இன பல பண்பாட்டு மலேசியர்களின் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் ஒரு சின்னமாகும். கோத்தகெமுனிங் மக்களை நாட்டின் விடுதலை தினத்தை ஒருமித்த உணர்வுடன் கொண்டாடுவதைக் கண்டு நான் பெருமைப்படுகிறேன் என்று பிரகாஷ் சம்புநாதன் தெரிவித்தார்.
Merdeka! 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 Terima kasih kepada semua.
சவால் மிக்க காலகட்டத்தில் ஒரு மனிதன் ஆரோக்கியமான முறையில் இருந்தால் மட்டுமே தமது தேவைகளை சுயமாக பூர்த்தி செய்து கொண்டு சிறப்பாக வாழ முடியும். அதற்கு அடிப்படை தேவையோ உடல் சுகாதாரம். வருமானம் ஈட்டவும் போதுமான ஓய்வு கிடைக்காத காரணத்தால் தங்கள் உடல் நலம் மீது கவனம் செலுத்தாததால் இன்று நாற்பது வயதுக்கு மேற்பட்டோர் உடல் நலம் குன்றிய நிலையில் உள்ளனர். அவர்களுக்கு குறிப்பிட்ட வயதில் உரிய சுகாதார பரிசோதனைகளை செய்வதால் நிச்சயமாக கடும் நோயிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று சிலாங்கூர் திங்கல் சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் நூராஸ்லி சைட் தெரிவித்தார்.
Uh, Putra Perdana hari ini yang hadir bersama-sama dalam program Dekil Sihat Sehati. Program hari ini kita buat uh, untuk membawa mesej kepada masyarakat bahawa penjagaan kesihatan itu sangat penting. Jadi hari ini kita buat uh, uh, Selangor Saring, kita turunkan daripada uh, Kerajaan Negeri Selangor untuk kita buat saringan kesihatan kepada seluruh uh, penduduk di Putra Perdana ini, melibatkan uh, pemeriksaan darah, pemeriksaan air kencing untuk kita membuat detection awal berkaitan dengan penyakit-penyakit yang biasa kita hadapi. Jadi saya menyeru kepada seluruh masyarakat di Putra Perdana ini, marilah kita sama-sama ambil peluang ini yang mana pemeriksaan ini adalah percuma. Dan juga kita bawa uh, pada hari ini juga kaunter-kaunter seperti K W S P, seperti S S P N, seperti uh, P T P T N dan ada juga kaunter air dan juga kaunter pusat khidmat masyarakat. Yang mana hari ini kita berikan uh, voucher-voucher untuk usia emas, untuk O K U dan sebagainya. Jadi uh, kepada masyarakat di Putra Perdana ini, uh, saya juga ucapkan terima kasih kepada ahli majlis uh, Encik Sukumaran dan juga uh, pemimpin-pemimpin setempat yang sama-sama hadir memberikan sokongan kepada program ini. Dan saya juga ucap terima kasih kepada Kerajaan Negeri Selangor melalui Selangor Saring yang memberi peluang kepada masyarakat di Putra Perdana ini, khususnya di Don Dengkil ini, untuk terlibat sama uh, di dalam proses uh, pemeriksaan kesihatan secara percuma. Dan saya lihat pada pagi ini kehadiran yang sangat memberangsangkan dan banyak juga uh, masyarakat di sekitar ini yang sama-sama hadir bagi mendapatkan faedah daripada program hari ini. Jadi terima kasih saya ucapkan kepada semua yang terlibat uh, dan juga kepada uh, tuan kepada uh, dewan ini yang membenarkan kita gunakan, iaitu saudara uh, Encik Naha selaku ahli majlis di kawasan ini. Jadi terima kasih saya ucapkan kepada semua.
டிங்கில் புத்ரா பெர்டேனாத் பகுதியில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் அரசாங்கம் அமலாக்க பிரிவினர் வழங்கிய மக்களுடன் அரசாங்கம் என்னும் நிகழ்வுக்கு பிறகு நடைபெற்ற நிருபர்கள் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு பேசினார். அதிக மக்கள் வாழும் இப்பகுதியில் இந்த இலவசமாக பயன்பெறும் திட்டங்களை அரசாங்கம் வழங்குவதை தக்க முறையில் பொதுமக்கள் பயன்படுத்தி தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முன்வர வேண்டும். விடுமுறை நாளில் அரசாங்க துறையின் அனைத்து துறையும் நமது இருப்பிடத்தை தேடி வரும்போது அதை முறையாக பயன்படுத்திக் கொள்வது நமது வாழ்விற்கு வழிகாட்டியாக திகழும் என்றார் அவர். சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் நூற்றுக்கணக்கான பேர் கலந்து பயன்பெற்றனர். இந்த நிகழ்வில் சிப்பாங் நகராண்மை கழக உறுப்பினர் சுகுமாரன், சிப்பாங் மஇகா தொகுதி தலைவர் குணாலன் குப்புசாமி உட்பட திரளான பிரமுகர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
என்னுடைய பேர் லீலா. நான் வந்து புத்ரா புத்ராவில் இருக்கிறேன், நூசா புத்ராவில். நான் வந்து இன்னைக்கு இப்படி எல்லாத்தையும் எல்லாம் செக் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். எல்லா வ- எல்லாமே அல் டோட்டலாக நமக்கு உடம்புக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் கண்ணுலேருந்து காதுலேருந்து பல்லுலேருந்து உடம்பு ப்ரெஷர் எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. தமிழவங்க வந்து இதெல்லாம் ப- இதெல்லாம் பாவித்து கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப நல்லபடியாக எல்லாம் நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது சந்தோஷமா இருக்கிறது. தமிழவங்க வந்து இதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளணும். மற்ற மற்ற இடங்கள்லாம் கூப்பிட்றாங்க, வராங்க, எல்லாம் போஸ்டர்லாம் போடுறாங்க. எல்லாத்தையும் பார்த்து வந்து எல்லாத்தையும் பயன்படுத்திக்கணும். நம்ம தான் வீ- வராம இது பண்ணி வைக்கிட்டு இருக்கோம். எல்லாம் வந்து நல்லபடியாக இது பண்ணுறதுக்கு ரொம்ப.
வணக்கம், என் பேர் நளினி வேணுகோபால். இந்த ஏற்பாட்டு குழுவில் நான் ஒருத்தர். நம்ம இந்த ப்ரோக்ராம் புட்ரா பிரதானில் செஞ்சுருக்கோம். இங்கே அதிகமான தமிழவங்கள் இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு சப்போர்ட் குறைவான சப்போர்ட் கிடச்சிருக்கு. அடுத்த முறை நம்ம இந்த ப்ரோக்ராம் செய்யும் போது நிறைய பேர் வரணும், நான் சப்போர்ட் பண்ணணும் இந்த மாதிரி ப்ரோக்ராம்க்கு.
பேரா மாநில தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான காற்பந்து போட்டி அறுபத்தி ஒரு குழுக்கள் பங்கேற்பு. ஆண்கள் பிரிவில் செட்டியார் தமிழ் பள்ளி, பெண்கள் பிரிவில் ஈப்போ அரசினர் தமிழ் பள்ளி வாகை சூடினர். பேரா மாநில அரசாங்கத்தின் பேராதரவுடன் பேரா மாநில இந்தியர் காற்பந்து சங்க ஏற்பாட்டில் நடைபெற்ற காற்பந்து போட்டியில் ஆண்கள் பிரிவில் ஈப்போ செட்டியார் தமிழ் பள்ளி வாகை சூடியது. இரண்டாவது இடத்தை தைப்பிங் சின்வா தமிழ் பள்ளி பிடித்தது. மூன்றாவதாக பத்தாக் ராபிட் தமிழ் பள்ளியும் நான்காவதாக வால்புரோக் தமிழ் பள்ளியும் தேர்வாகின. இதனிடையே பெண்கள் பிரிவில் ஈப்போ அரசினர் தமிழ் பள்ளி வெற்றி பெற்றதுடன் இரண்டாவது இடத்தை ஆயர்தவார் தமிழ் பள்ளி வாகை சூடியது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரொக்கம், சுழல் கிண்ணம் மற்றும் பதக்கமும் வழங்கப்பட்டது. கடந்த பதினேழு ஆண்டு காலமாக இப்போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. ஈப்போவில் உள்ள ஈப்போ பாடாங் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் அறுபத்தி ஒரு குழுக்கள் கலந்து கொண்டதாக சிவனேசன் சுழல் கிண்ணம் என்ற பெயரில் இப்போட்டி நடத்தப்பட்டதாக அதன் ஏற்பாட்டு குழு தலைவரும் பேராக் மாநில இந்திய காற்பந்து சங்கத்தின் தலைவருமான டத்தோ அமாலுடின் இஸ்மாயில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
என் பேர் டத்தோ அமாலுதீன், பிரசிடென்ட் போலா செப்பா இந்தியா பேரா. ஸோ இந்த வாட்டி பாருங்கள், ஆயிரத்தி சொச்செட்டு பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. ஆம்பளை டீம் நாற்பத்தி ரெண்டு, பொம்பளை டீம் இருபது. ஸோ இந்த இருபத்தி நாலு டீம் வந்திருக்கு. ஸோ இந்த டீம் வந்து இப்போ வந்து நம்ம செலெக்ஷன் வச்சுருக்கோம். என்ன செலெக்ஷன்னாக்கா, இந்த பிளேயர்ஸ்லாம் நாங்கள் செலக்ட் பண்ணி ஒரு இருபது இருபத்தஞ்சி பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி இந்த டீமை வந்து நாங்கள் பேரா ஸ்டேட்டுக்கு விளாட்ற மாதிரி ஒரு செய்ய போகிறோம். அந்த இந்த பிளேயர்ஸ் வந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மாதிரி ஒரு டீம் வச்சு வெளியூர்லேருந்து வந்தால் ஹோட்டல் வச்சு சாப்பாடெலாம் நாங்களே தங்கம் பண்ணிக்கிறோம் அந்த சாப்பாடுக்கு படையெல்லாம். ஸோ ஒரு டீம் ஸ்ட்ராங் டீமாக ஆக்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். அதை தவிர வந்து இந்த வாட்டி தான் மொதல் தடவை எங்களுக்கு அறுபத்தி ரெண்டு டீம் வந்திருக்கு. ஸோ வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி டீம் வர்றது கூட கூட வர்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மாநில அரசாங்கம் வந்து வைபி சிவனேசன் வந்து எங்களுக்கு நிறைய தொகை கொடுக்குறாரு. இப்போ சமீபத்தில் ஐம்பத்தாயிரம் கொடுத்தாரு. இப்போ வந்து சொல்லிட்டு போயிடறாரு, உங்களுக்கு எதோ எக்ஸ்ட்ரா வேணும்னா எங்களுக்கு சொல்லுங்கள், நான் இன்னும் தரோன்னு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஸ்டேட் கவர்மெண்ட்க்கும் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பிண்டிடேகானுக்கும் பண்டாராயாக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். கமிட்டிக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
இப்போட்டியை மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் தொடங்கி வைத்தார். நீதித்துறை துணை அமைச்சரும் ஈபோ பாரத் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் குலசேகரன் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கினார். அவர்கள் உரையாற்றிய போது பேரா இந்தியர் காற்பந்து சங்கம் ஆண்டுதோறும் சிறப்பான முறையில் இப்போட்டியை நடத்தி வருவதை பாராட்டினார். அதற்கு உந்துதல் ஏற்படுத்த இப்போட்டிக்கான செலவுகளை ஈடு செய்ய மாநில அரசாங்கம் கடந்த ஆண்டு ஐம்பதாயிரம் ரிங்கிட் வழங்கியதாகவும் இந்த ஆண்டும் ஐம்பதாயிரம் ரிங்கிட் நிதியை வழங்கியதாக சிவனேசன் கூறினார்.
இதற்கு வந்துட்டு பேராக் மாநில கால்பந்து சங்கத்தின் தலைவர் உயர் திரு டத்தோ அம்மாலுதீன் தான் அதற்கு தலைவர். இதை வந்து கடந்த பதினாறு ஆண்டுகளாக சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாரு. எந்த ஒரு அப்பொழுது வந்துட்டு இவங்களுக்கு அவ்வளோ வந்துட்டு மாநில அரசாங்கத்தின் ஆதரவு இல்லை, சொந்தமாக நிதி வசூல் பண்ணி செஞ்சுட்டு வராங்க. இது ஒரு தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நாளாகும், போட்டியாகும். ஸோ இன்னைக்கு வந்துட்டு நான் மாநில அரசாங்கம் இந்த இருபது இருபத்தி ரெண்டில் பொது தேர்தல் முடிஞ்சு நேரடியாக இதில் ஈடுபட்டு வருகிறது. எந்த ரீதியில் நேரடியாக நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம்னா வந்துட்டு இப்போ வந்து வருடா வருடம் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு தனி சிறப்பு நிதி வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பதாயிரம் ரிங்கெட் கொடுத்தோம். கடந்த ஆண்டு வந்துட்டு ஐம்பதாயிரம் ரிங்கெட்டும், இந்த ஆண்டு மறுபடியும் ஒரு ஐம்பதாயிரம் ரிங்கெட் கொடுத்துருக்கோம் மாநில அரசாங்கம். இந்த கட்டத்தில் வந்து நம்ம நல்ல விளையாட்டாளர்களை தேர்வு செஞ்சோமா அவர்கள் வந்து வருங்காலத்தில் வந்து சமுதாயத்தையும் சரி நாட்டையும் பிரதிநிதிக்க வாய்ப்பு திரும்ப வரும். ஒரு காலத்தில் இருந்துச்சு, அப்புறம் படிப்படியாக குறைஞ்சிருச்சு. இப்போ திரும்ப அதை நம்ம உருவாக்குறோம். அதற்கு வந்து டத்தோ அம்மாலுடையனுக்கு என்னோட நன்றியை பதிவு செஞ்சுக்கிறேன். குறைந்த மாணவர்கள் பள்ளி வந்து பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சுன்னா அவங்க என்ன செய்யணும், ஒரு மூணு பள்ளி ஒரு டீமாக அவங்க கொண்டாடணும் வருங்காலத்தில். முடிஞ்சால் இது வந்துட்டு அனைத்து தமிழ் பள்ளிகளும் நூற்றி முப்பத்தி நாலு தமிழ் பள்ளிகளையும் போய் இது சேரணும் இந்த நிகழ்ச்சி வருங்காலத்தில். அதற்கு வந்து கூடுதல் நிதி மாநில அரசாங்கம் வழங்கணும் அப்படின்னு இருந்தாலும் மாநில அரசாங்கம் அதை செய்ய தயாராக இருக்குது. இது வந்து கல்வியில் ஒரு பாகம், புறப்பாட நடவடிக்கை வந்து கல்வியில் ஒரு பாகம். எவ்வளவு நம்ம கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம வந்துட்டு புறப்பாட நடவடிக்கையும் முக்கியத்துவம் கொடுக்கணும். பேராக்கில் வந்துட்டு ஒரு காலத்தில் கால்பந்து ஆட்டம்னா ஜம்புவான்களாக இருந்திருக்காங்க. இதோ இங்கே அண்ணன் கருப்பு இருந்திருக்க இருக்கார், அவரும் ஜம்புவான் தான். அவங்க எல்லாம் வந்துட்டு இன்னும் வந்துட்டு புதிய புதிய வீரர்களை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்க மனசில் இருக்குது. இல்லாட்டி இன்னைக்கு காலையில் வந்து அவர் இங்கே வந்து உக்காந்துருக்க மாட்டார். அவங்கெல்லாம் முன் வராங்க. ஆக நம்ம பள்ளி நிர்வாகம் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளணும். அவங்களோட மாணவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அனுப்புவார்கள் எதிர்காலத்தில்னு நான் கேட்கிறேன்.
என் பேர் கோபி. நாங்கள் ஐத்தாலேருந்து வந்திருக்கோம். மகன் வந்து தமிழ் ஸ்கூல், ஐத்தா தமிழ் ஸ்கூலில் படிக்கிறார். இந்த வருஷம் மூணாவது வருஷம் அவர் இந்த கேமில் விளாட்றது, ஃபீஃபாவா இந்த கேம் விளாட்றாரு. இந்த பெற்றோர்களும் இதேமாரி பிள்ளைங்களை ஊக்கம் கொடுத்து ஸ்கூலில் போய் போயிட்டு படிக்க சொல்லி ட்ரைனிங்கில் அனுப்பி இந்தமாரி பந்து விளையாட்டுக்கு உற்சாகம் கொடுங்க. பெண் பிள்ளைங்களும் சரி ஆண் பிள்ளைங்களும் சரி ரெண்டு பேருக்கும் இருக்குது. இப்போதைக்கு பெண் பிள்ளைங்க டீமே குறைவா தான் இருக்குது. அது தயவு செஞ்சு இன்னும் கொஞ்சம் கூட வரணும். அது பெற்றோர்கள் தான் ஊக்கம் கொடுக்கணும்.
வணக்கம், என் பெயர் இந்திரா சங்கர். நான் எஸ்டிகித்தி லாடாங் அயத்தவார் தமிழ் பள்ளியில் பணியாற்றுகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம ஃபுட்பால் டீம் வந்து நாங்கள் எங்கள் பள்ளியிலேருந்து மாணவர்களை அழைத்து கொண்டு வந்திருக்கோம். அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய டீம் வந்து வந்திருக்காங்க. ஸோ பார்ப்பதற்கு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி தங்களுடைய மாணவர்களை அழைத்து கொண்டு வந்திருக்காங்க. மாணவர்களும் மிகவும் ஆர்வமாக இந்த காற்பந்து விளையாட்டை விளையாடுகிறார்கள். ஸோ இதே போல் வருடம் வருடம் இந்த போட்டி வந்து நடைபெற வேண்டும். அடுத்து வந்து இது வந்து ஸ்டேட் லெவலில் இருக்குது. அடுத்து நேஷ்னல் லெவலுக்கும் இந்த போட்டி வந்து அடுத்த லெவலுக்கு போகணும். ஓகே, மேலும் பார்த்தோன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் ஆண்கள் டீமு மட்டும் இல்லை, பெண்கள் டீமும் வந்திருக்காங்க. ஸோ இது வந்து இன்றைக்கி பார்த்தோன்னா இது வந்து பாடாங் ஈப்போல வந்து நடைபெறுகிறது. ஸோ இது வந்து நம்ம ஸ்டேடியம்லுக்கும் நம் அடுத்து அடுத்து அதாவது அடுத்த வருடம் வந்து இதை வந்து ஸ்டேடியமில் இந்த பந்து விளையாட்டு வந்து நடைபெற்றால் இன்னும் மேலும் சிறப்பாக இருக்கும். ஸோ இன்று அனைவருக்கும், அதாவது வருகை புரிந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.